அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். T N TET இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மிக மிக முக்கியமான முப்பது வினாக்கள் எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூன்று. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள்படுமாறு பாடுதல் சிலேடை. மருதத்திணைக்குரிய நிலம் வயல். கோ கூட்டல் இல் என்பது எவ்வாறு புணரும்? கோயில். ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் ரா பி சேதுப்பிள்ளை. திரை என்ற சொல் உணர்த்தும் பொருள் வரி. பனி கொட்டியது இது எவ்வகை மரபு? பெயர் மரபு. தமிழில் தோன்றிய முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். குழந்தை கவிஞர் என்றழைக்கப்படுபவர் அழ. வள்ளியப்பா. தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய தமிழறிஞர் திருவிக. கவிஞர் மண்டலம் யாரை பின்பற்றி தோன்றியது? மகாகவி பாரதி. திருவிகாவின் வழியில் உரைநடைக்கு பொலிவு சேர்த்தவர் மூ. வ. ஏவா மக்கள் மூவா மருந்து இவ்வரியில் மூவா என்ற சொல் உணர்த்துவது முதுமை. சர்வகலாசாலை என்ற வடசொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் பல்கலைக்கழகம். பொற்கொல்லர் பொன்னை டேஷ் என்று குறிப்பர். பரி. கண்ணன் வந்தது இது எவ்வகை வழு? திணை வழு. தாயுமானவர் வாழ்ந்த ஊர் திருமறைக்காடு. வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். வினாக்கள் எத்தனை வகைப்படும் என்று நன்னூல் கூறுகிறது? ஆறு. மணநூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. சத்திய திரும சத்திய தருமசாலையை நிறுவியவர் ராமலிங்க அடிகள். முதல் அரசவைக் கவிஞர் நாமக்கல் கவிஞர். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் என்று பாடியவர் பாரதியார். ஆந்தை அலறும். திரிகடுகம் என்பதில் திரி என்ற சொல் உணர்த்தும் மருந்து பொருள்களின் சர் சரியான வரிசையை தேர்ந்தெடு. சுக்கு, மிளகு, திப்பிலி. இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான வரிசை. தமிழில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. பாவை பாடிய வாயால் ஒரு கோவை பாடு பாடுக யார் யாரிடம் கேட்டார்? சிவபெருமான் மாணிக்கவாசகரிடம். தமிழில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சு. வெங்கடேசன். ஈரசை சீர்கள் மொத்தம் நான்கு.